ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்துகிறது மண்முனை தென் எருவில் பற்று பிரதேச செயலகத்தினால் நடத்தப்படுகின்ற புகைத்தல் தடுப்பு தினத்தினை முன்னிட்டு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள நடைபவனி மற்றும் வீதி நாடகம் இடம்பெறுகின்ற இடத்துக்கு நாம் வந்திருக்கிறோம். இந்த நடைபவனியில் மௌலமுனை சக்தி வித்தியாலய மாணவர்களும் மௌலு சரசு வித்தியாலய மாணவர்களும் கலந்து கொண்டனர்.
சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். மிகவும் சிறப்பான முறையில் இவரிடம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான சர்வதேச புகைத்தல் போதை எதிர்ப்பு விழிப்புணர்வு ஊர்வலம் சக்தி வித்தியாலய வீதியூடாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. போதையற்ற தேசத்தை உருவாக்குவோம், புன்னகையோடு நாம் வாழ்வோம். எனவே போதை என்பது மனிதர்களை இன்றிலிருந்தே அழித்துக் கொண்டிருக்கின்றது. அது நம்மவருக்கு இன்றும் புரியாத புதிராகவே இருந்து மற்றும் புகைத்தலை எதிர்த்து அதற்கான எதிர்ப்பு விழிப்புணர்வு நிகழ்வினை இன்றைய தினம் மண்முனை தென் எருவில் பற்று பிரதேச செயலகமும் சமுர்த்தி அபிவிருத்தி திணைக்களமும் இணைந்து நடாத்துகின்ற மாபெரும் ஊர்வணி ஊர்வலம் ஒன்று தற்போது சக்தி வித்தியாலய வீதியினூடாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது.
இந்த போதை அதனை போன்று
மிகவும் சிறப்பான முறையில் இந்த நிகழ்வானது இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. எனவே எமது சமுதாயத்தை நாமே சீர்படுத்த மிகவும் சிறப்பான முறையில் சர்வதேச புகைத்தல் தினத்தினை முன்னிட்டு இந்த
தற்போது இடம்பெறவுள்ள வீதி நாடகத்தினை சிரேஷ்ட விரிவுரையாளர் திரு கானா மோகனதாசன் அவர்களும் அவரது குழுவினரும் நடத்த உள்ளனர்.
சர்வதேச புகைத்தல் போதை எதிர்ப்பு விழிப்புணர்வு ஊர்வலம் இங்கே இனிதே நிறைவுற்றிருக்கிறது.
அது காத்திருக்கிறது. எனவே இந்த இடத்தில் இடம்பெற இருக்கின்ற நிகழ்வுகள் மிகவும் சாத்திரமானவை, மிகவும் நெகிழ்ச்சி தன்மை வாய்ந்தவை, மிகவும் உன்னதமானவை. எனவே மிகவும் சிறப்பான இந்த நிகழ்வுகளை இன்னும் சற்று நேரத்தில் நாங்கள் ஆரம்பிக்க இடம்பெற காத்திருக்கிறது. திருவாளர் சிரேஷ்ட விரிவுரையாளர் திருவாளர் மோகனதாஸ் ஐயாவுடைய
இன்னும் பதை பதைத்த உயிர் தருகுவது. நடுவினிலே இளம் அரும்புகள் மனம் பதை பதைத்த உயிர் தருகுவது. அனல் நடுவினிலே இளம் அரும்புகள் தான் மனம் பதை பதைத்த உயிர் தருகுவது. ஆஹா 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 ஆஹா.
இடம் வரும் புகழ்தான் மனம் பதை பதைக்க உயிர் தருகுவது.
இப்படி இருந்தா அவனால எப்படி படிக்க முடியும்? ஆ?
இந்த வயசுல படிக்காம வேற எப்ப படிக்கிறது?
விரல் இடுக்கில் புகை கசியும் போது காலத்தின் இடுக்கில் நீ நழுவி உன் அறிவு ஆற்றல் எல்லாவற்றிற்கும் எமனாகிறது புகை.
புத்துணர்ச்சி என்று நீ புகைத்தால் அது புற்றுணர்ச்சி.
ஆயிரம் கேடுகள் நமக்குள் இருக்கு, அந்த அரக்கன் அவசியமா உனக்கு?
ஆயிரம் கேடுகள் நமக்குள் இருக்கு, அந்த அரக்கன் அவசியமா உனக்கு? ஆயிரம் கேடுகள் நமக்குள் இருக்கு, அந்த அரக்கன் அவசியமா உனக்கு? ஆயிரம் கேடுகள் நமக்குள் இருக்கு, அந்த அரக்கன் அவசியமா உனக்கு? ஆயிரம் கேடுகள் நமக்குள் இருக்கு, அந்த அரக்கன் அவசியமா உனக்கு? ஆயிரம் கேடுகள் நமக்குள் இருக்கு, அந்த அரக்கன் அவசியமா உனக்கு?
போதை எதிர்ப்பு விழிப்புணர்வு நிகழ்வாக இந்த வீதி நாடகம் சிறப்பான முறையில் இடம்பெற்றிருந்தது. எனவே இந்த முறை சிறப்பான முறையில் இந்த நாடகத்தினை நிறைவாக செய்த என்னுடைய இந்த கலைஞர்களுக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொண்டு இவரிடம் சிறப்பான முறையில் மண்முனை தென் பிரதேச செயலகமும் சமுர்த்தி அபிவிருத்தி திணைக்களமும் இணைந்து நடாத்துகின்ற சர்வதேச புகைத்தல் போதை எதிர்ப்பு விழிப்புணர்வு ஊர்வலம் மற்றும் வீதி நாடக.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க.